ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நானூற்று அறுபத்தி ஏழு.
சூலமென ஓடு சர்ப்ப வாயுவை விடாதடக்கி. திருக்கடவூர் திருப்புகழ். சாமா ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
சூலமென ஓடு சர்ப்பவாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக. சூலமென ஓடு சர்ப்பவாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக. சூழும் இருள் பாவகத்தை வீழ அழலூடெரித்து ஜோதிமணி பீடமிட்ட மடமேவே. சூழும் இருள் பாவகத்தை வீழ அழலூடெரித்து ஜோதிமணி பீடமிட்ட மடமேவே. மேலை வெளியாயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன்மோடி. மேலை வெளியாயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன்மோடி. வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து வீடுமதுவே சிறக்க அருள் தாராய். வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து வீடுமதுவே சிறக்க அருள் தாராய். ஓல சுரராழியட்டு வாழகிரி மாய வெப்பும் உருவதே தொடுத்த மதிவீரா. ஓல சுரராழியட்டு வாழகிரி மாய வெப்பும் உருவதே தொடுத்த மதிவீரா. ஓது குரமான் வனத்தில் மேவி அவர் கால் பிடித்துள் ஓமெனுபதேசரித்தோடு அணைவோனே. ஓது குரமான் மேவி அவர் கால் பிடித்துள் ஓமெனுபதேசரித்தோடு அணைவோரே. காலனோடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடமேவு சக்தி அருள்பாலா. காலனோடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடமேவு சக்தி அருள்பாலா. கால முதல் வாழ் புவி காதார நகர் கோபுரத்துள் கானமயில் மேல் தரித்த பெருமாளே. கால முதல் வாழ் புவி காதார நகர் கோபுரத்துள் கானமயில் மேல் தரித்த பெருமாளே. வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய். வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய். கால முதல் வாழ் புவி கதார நகர் கோபுரத்துள் கானமயில் மேல் தரித்த பெருமாளே. கால முதல் வாழ் புவி கதார நகர் கோபுரத்துள் கானமயில் மேல் தரித்த பெருமாளே.
பாடல் எண் நானூற்று அறுபத்தி ஏழு. சூலம் என ஓடு என துவங்கும் திருக்கடவூர் திருப்புகழ். திருக்கடவூர் அஷ்டவீரட்ட தலங்களில் மார்க்கண்டேயனுக்காக காலனை சம்ஹரித்த ஸ்தலம். அபிராமி எம்மையுடன் அமிர்தகடேசர் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கானோர் மணிவிழா, முத்துவிழா முதலியன செய்து கொள்கிறார்கள். இத்தலத்தில் முருகர் ஒரு முகமும் நான்கு கரங்களுடன் தேவியர் இருவருடன் காட்சியளிக்கிறார். முருகனை கையில் அணைத்துக் கொண்டுள்ள குகாம்பிகை வடிவம் அற்புதமாக உள்ளது. சீர்காழி மயிலாடுதுறையிலிருந்து இத்தலத்தை அடையலாம். சூலம் என ஓடு சர்ப்ப வாயுவை விடாது அடக்கி தூய ஒளி காண முக்தி விதமாக.
சூலம் போல மூன்று கிளைகளாக ஓடுகின்ற பாம்பு போன்ற பிராணவாயுவை வெளியேறாது அடக்கி பரிசுத்தமான பரவெளி ஒளியை காணவும் முக்தி நிலை கைகூடவும் சூழும் இருள் பாவகத்தி வீழ அழலொடு எரித்து சோதி மணி பீடமிட்ட மடமேவி சூழ்ந்துள்ள ஆணவ இருளாம் உருவம் அழிபட யோக நெருப்பில் அதை எரித்து ஜோதி ரத்தன பீடம் அமைந்துள்ள மடம் மேவி நிர்மல வீட்டை அடைந்து மேலை வெளி ஆயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்திலுடன் மூழ்கி அந்த மேலை பெருவெளியிலே பர ஆகாச வெளியில் ஆயிரத்தி எட்டு இதழோடும் கூடியதான மேலான குருகமலத்தில் சேர்ந்து துவாதசாந்தஸ்தானத்தில் சிவஞான ஒளியாம் இன்பப் புனலிலே மூழ்கி வேலு மயில் வாகன பிரகாசமதிலே தரித்து வீடுமதுவே சிறக்க அருள்தாராய். வேல் மயில் வாகனம் இவைதம் தரிசன ஒளியை அந்த நிலையிலே கிடைக்கப் பெற்று முக்தி நிலையை சிறப்புடன் பெறும் அருளினை தந்தருளுக. ஓல சுரர் ஆழி எட்டு வாழகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தொட்ட மயில் வீரா. ஓலமிட்டு அசுரரும் கடல் எட்டும் சக்கரவாளகிரியும் அழிபடவும் கிரௌஞ்சகிரி தொலைபட ஊடுருவும்படியாகவும் வேலாயுதத்தைச் செலுத்தின மயில் வீரனே, ஓது குரமான் வனத்தில் மேவி அவள் கால் பிடித்து உள் ஓம் எனும் உபதேச வித்தொடு அணைவோனே. சொல்லப்பட்ட குரமான் வள்ளியின் வனத்தில் தினைப்புனக்காட்டிற்குச் சென்று அவளுடைய காலை வருடி அன்பு காட்டி அவளது உள்ளத்தே பதிய ஓம் என்கின்ற பிரணவ உபதேசமாகிய மூலப்பொருளோடு, அதாவது அவள் உள்ளத்தே பதிய ஓம் எனும் பிரணவ உபதேசம் செய்து அணைந்தவனே. காலனொடு மேதி மட்க ஊழி புவிமேல் கிடத்து காலனிடமேவு சக்தி அருள்பாலா. காலனும் அவன் ஏறி வந்த மேதி எருமையும் அழிய ஊழி விதிப்படியே பூமியின் மேல் விழும்படி உதைத்துக் கிடத்தின பாதத்தை உடைய காலகாலனாம் சிவனது இடது பாகத்திலே உள்ள சக்தி அபிராமி அருளிய பாலகனே. கால முதல் வாழ் புவிக்கு அதார நகர் கோபுரத்துள் கானமையில் மேல் தரித்த பெருமாளே. ஊழிக்காலம் முதலாக வாழ்ந்து வரும் இந்த பூமிக்கு ஆதார நகர், ஆதாரஸ்தானமான நகராக உள்ள திருக்கடவூரில் கோபுரத்துள்ளே காட்டு மயில் போன்ற மயில் மீது வீற்றிருக்கும் பெருமாளே, வேல் மயில் வாகனம் இவைதம் தரிசன ஒளியை அந்த நிலையிலே கிடைக்கப் பெற்று முக்தி நிலையை சிறப்புடன் பெறும் அருளினை தந்தருளுக. அவள் கால் பிடித்து என்பதற்கு வள்ளியினுடைய காலை வருடி என்றும் சொல்லலாம். மற்றொரு பொருள் கால் பிடித்து, கால் பிராணவாயுவை பிடித்து அடக்கி எனவும் பொருள் காண்கின்றார்கள். உள் ஓம் என உபதேசவித்தோடு அணைவோனே என்பதற்கு ஓம் எனும் பிரணவ உபதேசவித்தாகிய மூலப்பொருளாகிய விநாயகமூர்த்தியை தமது உள்ளத்தை தியானித்து அவர் உதவி கொண்டு வள்ளியை அணைந்தவனே என்றும் பொருள் கொள்ளலாம். புவிக்கு ஆதார நகர் என்று சிதம்பரத்தை சொல்வார்கள். சிதம்பரம் பிரபஞ்ச வடிவமான சுராட் புருஷனது ஹிருதயஸ்தானம். இந்த பொருள் கொண்டால் இந்த திருப்புகழ் சிதம்பர திருப்புகழாக அமைகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.